வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முஜாஹித் மௌலவி, நீங்கள் டவுட் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நான் வந்து சாதாரண ஆள் தான், அந்த அளவு ஒரு எனக்கு ஒரு ஞானம் இல்லை. இருந்தாலும் அதான் உங்களோட அனுபவம்லாம், நீங்கள் ஒரு ஆலிமு சரிங்களா? ஆலிம்கள் தகுந்த மாதிரி நீங்கள் பேசிக்கோங்க சரிங்களா? நான் உங்களுடைய இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சந்தேகங்களை கேளுங்க, அவங்க அழகாக சொல்லி தருவாங்க சரிங்களா? நீங்கள் டவுட்டுகளை கேளுங்க, அவங்க அழகாக சொல்லி தருவாங்க இன்ஷா அல்லாஹ் சரிங்களா? மர்வான் ஹஜ்ரத் இருக்காப்புல, நல்ல சிறந்த மனிதர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும். நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க சரிங்களா? அழகாக சொல்லி தருவாங்க, குடும்பத்தில் கேளுங்க சொல்லி தருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? என் பேர் முகமது வசி ஹுசைன். நான் ஒரு ஷியா இத்னா ஷரியா கொள்கையை சார்ந்தவன். இங்கே ஒரு சிறிய குரூப்பு, நான், முஸ்தபா பிரதர், முஜாஹித் ரசீன் ஹஸ்ரத்து மற்றும் மூசவி ஹஸ்ரத், இன்னொருத்தர் வந்து 4 பேர், அவ்வளவுதான். என்னன்னாக்கா குரூப்ல போட்டுக்கின்னு சும்மா அதிகமாக சத்தம். அது முஜாஹித் ரசீன் மௌலவியும் கொஞ்சம் பிஸியான ஆள், அதே போல மூசவி ஹஸ்ரத்தும் கொஞ்சம் பிஸியான ஆள். 2 பேரும் பெரிய உலமாக்கள். இந்த 2 பேரும் பேசுறதை பார்த்து நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். எடுத்துக்காட்டாக குறிப்பாக முஜாஹித் ரசீன் ஹசரத் அவர்கள் வந்து தெஹ்ரீஃப குர்ஆனை பத்தி எங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னன்னாக்கா, ஷியாக்களினுடைய அகீதாவிலேயே வந்து தெஹ்ரீஃப குர்ஆன், குர்ஆன்ல வந்து கூட்டல் குறைத்தல் இருக்கு அப்படி என்கின்ற அகீதாவே இருக்கு அப்படின்ட்டு ஷியாக்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அட் the same time வந்து எங்ககிட்ட 40 ஜூஸ் குர்ஆன் இருக்கு அப்படி என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. இப்போ நான் என்னன்றனாக்கா, முஜாஹித் ரசீன் ஹசரத் அவர்களுக்கு யூடியூப்ல வந்து அவர் நிறைய விஷயங்கள் ஷியாக்களுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு. நானும் நிறைய கேட்டிருக்கிறேன். ஆனா அவர்கிட்ட வந்து தெளிவான ஒரு கருத்து பரிமாற்றம் அப்படின்ட்டு சொல்லலாம். பேசி அவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படி என்கின்ற அவர் நிரூபிக்கிறதற்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஏன்னா நேரடியா ஷியா ஆலிம் கிட்டேயே நீங்க பேசி நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மை அப்படி என்கின்றதை நிரூபிச்சிட்டீங்கன்னாக்கா ஒண்ணு உங்களுக்கும் நல்லது. ஏன்னா நீங்க பின்பற்றுகின்ற அகீதா சரியானது, நேர்மையானது அப்படி என்கின்ற கேரண்டி உங்களுக்கு கிடைச்சிடும். அட் the same time நிறைய பேர் ஷியாவாக கன்வெர்ட் ஆயிருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் பார்த்தோம் நீங்க கொடுக்குற விளக்கத்தினால ஒரு தெளிவு கிடைக்கலாம், என்ன மாதிரி ஆளும் அதுல ஒருத்தர் இருக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சு கொள்ளுங்களேன். ஸோ அந்த வகையில யூடியூப்ல நீங்க பேசுற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு உண்மைத்தன்மையான ஒரு விஷயங்கள் தான் அப்படின்ற ஒரு கேரண்டியை ஏற்படுத்துவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இந்த குடும்பத்தை நீங்க பயன்படுத்தி முஜாஹித் ரசீன் ஹசரத் உங்களுடைய கருத்துக்களை இங்க பதிவிடுங்க. முதல்ல உங்களுடைய தெஹ்ரீஃப குர்ஆன் பற்றியான ஷியாக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கு அப்படி என்கின்ற விஷயத்த நீங்க இங்க ஆடியோ ஆதாரத்துடன் போடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆடியோ போடுங்களேன், பரவாயில்ல. அடுத்தது அதுக்கான பதிலை எங்க ஆளுங்க கொடுப்பாங்க. ஓகே.
நீங்க வந்து இந்த ஆடியோவை போட்டு உடனுக்குடன் பதில் சொல்லணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. நீங்க ஒரு ஆடியோ போடுங்க, அவர் ஆடியோ போடுவார், அதெல்லாம் கேட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்க பதில் சொல்லலாம். எந்த ஒரு கம்பல்ஷனும் இல்லை. நீங்க உடனடியாக பதில் சொல்லணும், இல்லை ஒரு டிபேட் மாதிரி இந்த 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 குரூப்பை எடுத்துன்னு போங்க அந்த மாதிரி இல்லை. ஒரு விளக்கம் மாதிரி, ஒரு விளக்கம் நீங்க கொடுக்குறீங்க, அந்த மாதிரி நீங்க எடுத்துன்னு போகலாம். அடுத்தது நாங்க ஏன் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னாக்கா, நீங்க ஷியாக்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் யூடியூப்ல பப்ளிக்கா பேசியிருக்கிறீங்க முஜாஹின் ஹஸ்ரத், அதெல்லாம் உண்மையா அப்படி என்கின்றதை ஆராயணும். அது உண்மை இருந்துச்சுனாக்கா நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி அது உண்மை இல்லாத பட்சத்தில் கட்டாயமா நீங்க அதே யூடியூப்ல எவ்வாறு ஷியாக்களுக்கு எதிராக பேசுனீங்களோ அந்த யூடியூப்ல போய் இல்ல நான் பேசினதெல்லாம் தவறு, எனக்கு தெரியாம பேசிட்டேன், இது இந்த அகீதா ஷியாக்கள் கிட்ட இல்ல, ஓகே உங்களுடைய அந்த ரிசர்ச்ல ஒரு தவறு இருந்தது அப்படி என்கின்றதையும் அக்செப்ட் பண்ணணும் நீங்க. இதுதானே ஒரு நேர்மையான ஆலிமுக்கு ஒரு அழகு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் மொத்தம் இப்போ 3 சகோதரர்கள், அதாவது ஷியா அகீதாவுடைய அடிப்படையில் அதாவது புரிஞ்ச சகோதரர்களாக போயிருக்கிறீங்க. நான் ஃபஸ்ட்டுக்கே என்ன செஞ்சுட்டேன், அதாவது காஃபி அதில் இருந்து குலைனியுடைய காஃபியிலிருந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதை முஸ்தபா பிரதர் என்ன செஞ்சுக்கிறாரு, இங்கே பதிவு செஞ்சுக்கிறாரு. அதில் மிக தெளிவாக வந்து 17,000 குர்ஆன் வசனங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தது நீக்கப்பட்டுட்டு இப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதில் அதை வந்து மஜ்லிசி வந்து பிஹாருல் அன்வாரில் என்ன செய்கிறாரு, உறுதிப்படுத்துகிறாரு. மிச்சம் உறுதிப்படுத்தி இதெல்லாம் முத்தவாத்திர் அப்படின்ட்டு மிக தெளிவாக என்ன செய்கிறார் சொல்கிறாரு. முத்தவாத்திரான செய்தி மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இமாமா அவ எப்படி நம்ம நம்புகிறோமோ அதுக்கான செய்திகள் எப்படி வருதோ அந்த மாதிரி அளவுக்கான முத்தவாத்திரான செய்திகள் இவைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ரெண்டையும் நான் எடுத்து வச்சேன். மூணாவது அதாவது நூரியா தப்ரிசி அவருடைய அந்த நூலையும் என்ன செஞ்சேன், நான் வந்து எடுத்து வச்சிருந்தேன். ஃபஸ்லுல் ஹிதாப் அப்படின்னு சொல்கிற நூல். நூரியா தப்ரிசி வந்து யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். முஸ்தத்ரக் அல் வசாயில் எழுதினவர். அல் வசாயில் ஷேக் அல் முஃபீதுடைய புத்தகத்துக்கு முஸ்தத்ரக் எழுதினவர். அப்போ ஷேக் அல் முஃபீதும் யாருன்னு தெரியும், நூரியா தப்ரிசி யாருன்னு தெரியும். எனவே இதெல்லாம் வந்து மிக தெளிவாகவே அவங்க வந்து முழு புத்தகமே அதுக்கு எழுதப்பட்ட ஃபி தஹ்ரீஃப், அதாவது ஒன்று மாற்றப்பட்டுச்சு அல்லது ஒன்று தவீல் ஒன்று தப்சீர் அது எழுதப்படலை அப்படின்றதெல்லாம் இல்லை. ஃபி தஹ்ரீஃபி கிதாபி ரப்பில் அர்பாப் அப்படின்னு மிக தெளிவாக அந்த புத்தகத்தில் பேருமே அப்படியே தான் என்ன செய்யுது இருக்குது. இந்த புத்தகம் எல்லாருக்கும் தெரியும். இந்த மூணாவது செய்தியை மிக அடிப்படையான ஆதாரமாக நான் என்ன செஞ்சேன் வச்சுக்கிறேன். இதெல்லாமல் நூற்றுக்கணக்கான செய்திகளை வைக்கலாம் தஹ்ரீஃபுக்கு. இதுக்கு தான் என்ன செய்யணும், பதில் தரணும். ஆனால் பதில் எப்படி இருக்கணும்டா, இது நான் கிரந்தங்கள், நீங்கள் அடிப்படையாக நம்பக்கூடிய 8 கிரந்தங்கள் என்ன செஞ்சு 8 கிரந்தங்கள் இருந்து தான் வச்சுக்கிறேன். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பதில் சொல்றதுல ஒரு நியாயம் இல்லை, இல்லைங்களா? அல்லது அதில் வந்து அது மாற்றப்பட்டுச்சு, அது வந்து தவ்வீல் அது தஃப்சீர் அப்படி சொல்றதும் நியாயம் இல்லை. என்ன காரணம்டா, தஹரீஃப்னு தான் அங்கே என்ன செஞ்சிருக்கு, மிச்சம் தெளிவாகவே என்ன தஹரீஃப் அப்படின்னு வந்திருக்குது.
சராஹத்தன் வந்திருக்குது, நஸ்ஸன் வந்திருக்குது. அதனால தான் எனது ஃபஸ்லுல் ஹிதாப் என்ற புத்தகம் வந்து எனது தஹ்ரீஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்த. தஹ்ரீஃப் என்று சொன்னால் யுஹர்ரிஃபூனல் கலாம அன் மவாதிஅஹி, அதாவது வார்த்தைகளை வந்து அதனுடைய இடத்தை விட்டு திசை திருப்புதல், மாற்றுதல், கூட்டுதல், குறைத்தல், இதுக்கு தான் தஹ்ரீஃப் பண்ணிக்கிட்டான். அப்போது இவைகளுக்கான ஒரு தெளிவான பதில் வரணும். ஒன்றில் என்னது அந்த புத்தகங்களெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம், அந்த அறிவிப்புகளெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம். அது என்ன கிரந்தத்தில் வந்தாலும் சரி, எங்களுடைய அடிப்படை வந்து எந்த கிரந்தத்தில் வந்தாலும் சரி, நாங்கள் வந்து குர்ஆன் கூட்டப்பட்டது குறைக்கப்பட்டதுன்னா நம்ப மாட்டோம். இந்த புத்தகங்களில் இது மாதிரியான பொய்யான ஏற்றுக்கொள்ள முடியாத செய்திகளும் உண்டு அப்படின்னு சொல்லணும். அதுவும் ஒரு அணுகுமுறை தானே அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா அதில் சொல்லப்படுறது வந்து தஹரீஃப் அல்ல, அதில் சொல்லப்படுறதெல்லாம் வந்து வெறுமனே சும்மா ஒரு விளக்கம் தஃசீரை பற்றி தான் சொல்லப்படுது அப்படின்றத நிரூபிக்கணும். நான் அதுக்கு மாத்தமாக உள்ள வசனங்கள் எல்லாம் காட்டுகிறேன். இது ரெண்டாவது ஏதாவது சொல்லணும். இல்லை நாங்கள் ஷியாக்கள் உள்ள இப்போ நவீன நபர்கள் அப்படி நம்பலை அப்படின்னு வாதம் வைக்கக்கூடாது. என்ன காரணம்னா நாங்களும் சொல்கிறோம், ஷியாக்கள் உள்ள பொதுமக்களில் அதிகமானவர்கள் வந்து அல் குர்ஆன் மாற்றப்பட்டதுன்னு நம்புறதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. விளங்கிட்டா? அல் குர்ஆன் மாற்றப்பட்டது நம்பத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நான் என்ன சொல்றதுன்னா, நம்பிக்கை உங்களோட அகீதால அது இருக்குது, அறிஞர்களுடைய அகீதால அது இருக்குது, அறிஞர்களுடைய நூலில் இருக்குது. இல்லைங்கிற பொதுமக்களுக்கு அது தெரியாது. அப்போ ஷியாவுடைய அடிப்படையான நூல் வந்து திணிக்கப்பட்டது, திரிக்கப்பட்டது, கையாடல்கள் நடந்தது அப்படின்றதுக்காகத்தான் இதை சொல்றோம். அப்படின்னா அப்படி ஒரு கையாடல்கள் நடந்த நூல் எப்படி ஒரு கொள்கையுடைய ஆதார நூல்களாக மாறும்? அதிகமாக முஃதஸிலாக்களுடைய செல்வாக்கு அந்த நூட்களில் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நான் என்ன செய்வேன், ப்ரூவ் பண்ணுறதுக்கு பதிவு செஞ்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து பேசக்கூடிய சகோதரர்கள் வந்து எனக்கு ஆதாரங்கள் எடுத்து காட்டுற டைமில் வேறு வேறு இதுகளை கொண்டு வந்து காட்டக்கூடாது. அந்த புத்தகங்களில் இருந்து தான் என்ன செய்யணும், பேசணும். சும்மா இங்கிலீஷில் எங்கேயாவது ஒரு பக்கம் எழுதிக்கிறதையோ அல்லது அங்கே எழுதி அது வேலை இல்லை. நான் மூல நூல்கள்ல இருந்தே பேசணும் உண்டு. அடுத்தது நான் எங்கேயும் ஷியாக்கள்கிட்ட 40 ஜுசு இருக்குது அப்படி என்று சொல்லி அந்த குர்ஆனை நான் வச்சுக்கிறேன்னு நான் சொல்லலை. 40 ஜுசு இருக்குது, அதை நான் கையில் வச்சுக்கிறேன்னு நான் சொல்லலை. நான் தெளிவாகவே 2010லேருந்தே பேசுகிறேன். புதிய குர்ஆன், தனியான ஒரு குர்ஆனோட ஷியாக்களுடைய கையில் இல்லை. நான் பேசுகிறேன் 2010லேருந்தே உங்களுக்கு காட்டுவேன் வீடியோக்கள். ரைட்டா? அப்படி ஒரு குர்ஆன் கையில் இல்லை. அவங்களோட அகைதால், அவங்களோட நூல்கள், அவங்களோட நம்பிக்கைகள் அது இருக்குது. அதுக்கான நூலாதாரங்கள் என்னென்னவைகள் அப்படி தான் காட்டுகிறேன்னா. ஹைரன் பாரக் லஃபிக். அந்த லிங்கே நான் போடுறேன். நான் அப்படி தான் பேசிக்கிறேன். லிங்கே நான் போடுறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ ஆலி முஹம்மத். குழுமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும், குறிப்பாக முஜாஹித் மௌலை அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முஜாஹித் மௌலை அவர்கள் மிக நீண்ட காலமாக ஷியாக்கள் விடயத்தில் பேசி வரக்கூடிய ஒருவர். அவர் பல்வேறு விடயங்களை பேசியிருக்கிறார். குறிப்பாக குர்ஆன் தெரிவுபட்டுள்ளது, அதாவது தஹ்ரீஃபுல் குர்ஆன் என்கின்ற ஒரு விடயம் ஷியா சிந்தனையில் இருப்பதாக பேசியிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த குழுமத்தில் அவர் தன்னுடைய பிரசங்கங்களில் எந்த இடங்களிலும் ஷியாக்களிடம் வேறு குர்ஆன் இல்லை என்பதை அவர் தெளிவாக சொல்லி வருவதாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையில் இது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த உரையாடல் தொடர்பில் அவர் குறிப்பிடுகின்ற போது, இந்த குழுமத்தில் பேசுவது தொடர்பாக அவர் குறிப்பிடுகின்ற போது, அவர் ஒரு ஷியா கிதாபில் அல்லது ஷியா அறிஞர்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போது, ஆதாரமாக காண்பிக்கின்ற போது, அந்த ஷியா அறிஞரை அல்லது ஷியா கிதாபை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறக்கூடாது என்ற ஒரு விடயத்தை அவர் சொன்னார்கள். அதே விடயத்தை நாங்களும் அவரிடத்தில் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒரு ஷியா அதாவது ஒரு சுன்னி அறிஞருடைய கருத்தை அல்லது ஒரு சுன்னி கிரந்தத்தை கிதாபை நாங்கள் ஆதாரமாக முன்வைக்கின்ற போதும் கூட முஜாஹித் மௌலவி அவர்களும் அது எங்களுடையது அல்ல என்று அவர்கள் மறுக்கக்கூடாது என்பதை நான் அந்த இடத்திலே அவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த ஷியா முஸ்லிம்களிடத்திலும் குர்ஆன் திரிவுபட்டுள்ளது என்கின்ற நம்பிக்கை இருப்பது போன்ற ஒரு விடயத்தை அவர்கள் சொல்கிறார். அதே நேரம் அது ஒரு குறிப்பிட்ட சிலரிடம் இருப்பதாகவும் சொல்கிறார். இந்த விடயத்தில் நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஷியா வரலாற்றில் எந்த ஒரு காலப்பகுதியிலும் ஷியாக்களின் மைய நீரோட்ட சிந்தனையாக, அதாவது இஜ்மா கருத்தாக குர்ஆன் திரிவுபட்டுள்ளது என்கின்ற இந்த சிந்தனை இருந்ததில்லை என்பதை இந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்கிறேன். இது மிக முக்கியமான ஒரு விடயம். இது அஹ்லு சுன்னாக்கள் மத்தியிலும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஒரு கருத்து மைய நீரோட்டமாக இருந்ததா அல்லது ஒருவருடைய அல்லது ஒரு சிலருடைய கருத்தாக அது இருந்ததா என்று கவனிப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இந்த விடயம் தொடர்பில் ஒட்டுமொத்த அஹ்லு சுன்னாக்கள் மத்தியிலும் இப்படியான ஒரு சிந்தனை கிடையாது என்கின்ற நம்பிக்கையில் ஷியாக்களிடத்தில் சிலரிடத்தில், அதாவது ஷியாக்கள் மத்தியிலே சிலரிடத்தில் இப்படி ஒரு கருத்து இருப்பதனால் ஷியாக்களை சாடுவதாக அவர் நினைத்துக் கொள்கிறார். அது ஒட்டுமொத்த அஹ்லு சுன்னாக்கள்கிட்ட இப்படி கருத்து இல்லை, ஆனால் ஷியாக்கள் சிலர்கிட்ட இப்படி கருத்து இருக்கு. எனவே அதை பொதுமைப்படுத்தி ஷியாக்கள் மீது ஒரு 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 வன்மத்தை வஞ்சகம் தீர்க்கின்ற என்கிற சொல்கிற மாதிரி பகை தீர்த்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை போன்று இதை எடுத்துக்கொள்கின்ற மனோபாவத்தையும் நாங்கள் இங்கே என்ன செய்ய வேண்டும், கைவிட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. எனவே இது தொடர்பில் நான் ஒரு மூன்று விடயத்தை நான் சொல்றதுக்கு இங்கே நான் முயற்சி எடுக்கிறேன். அதில் முதலாவது, ஷியாக்களுடைய கிரந்தத்தில் குர்ஆன் தெரிவுபட்டுள்ளதான ஹதீதுகள் இருப்பதாக அவர் சொல்கிறார். சுன்னி கிரந்தத்திலும் அப்படியான ஹதீதுகள் இருக்கிறது என்பதை வாதமாக என்னால் முன்வைக்க முடியும். அதற்குரிய சான்றுகளையும் நான் இங்கே தரத்துக்கு தயாராக இருக்கிறேன்.
இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்லுல் கிதாப் சம்பந்தமாக அவர் சொல்லியிருந்தால், ஷியாக்களிடத்தில் ஒரு கிதாப் இருக்கிறது, அது குறிப்பாக தஹ்ரீஃபுல் குர்ஆன், அதாவது குர்ஆன் திரிவுபட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நூல் என்று அவர் சொன்னார். உண்மையில் நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். சுன்னிகளிடத்திலும் அப்படியான ஒரு புத்தகம் இருக்கிறது, கிதாப் இருக்கிறது, அல் ஃபுர்கான் என்று சொல்லி. இதை எழுதியிருப்பவர் முஹம்மது அப்துல் லத்தீப் இப்னு ஹத்தீப் என்று சொல்லக்கூடியவரால் எழுதப்பட்ட ஒரு கிதாபாக இருக்கிறது. அவர் எகிப்தை சார்ந்தவர், சவுதியிலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வசித்திருக்கிறார். அந்த நூலிலே அவர் குர்ஆன் திரிவுபட்டுள்ளது என்பதற்கான அஹ்லு சுன்னா கிரந்தங்களில், அதாவது ஹதீஸ் கிரந்தங்களில் இருக்கக்கூடிய ஹதீசுகளை தொகுத்து அவர் ஒரு நிலைப்பாட்டுக்கு அதை வாரத்தை நாங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம். அந்த நூல் வெளிவந்ததன் பிறகு எகிப்தில் அந்த நூல் வெளியானது. அந்த வெளியான போது எகிப்து அரசாங்கத்தால் அந்த நூல் தடை செய்யப்பட்டது என்பதை நான் இந்த இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த கருத்து அஹ்லு சுன்னாக்கள் மத்தியிலும் இருந்திருக்கு, அதை நியாயம் கண்டு விவாதித்தவர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஷியாக்கள் மத்தியிலே சில அறிஞர்கள் இப்படியான ஒரு நம்பிக்கையில் இருந்ததாக ஒரு விடயத்தை அவர் சொல்கிறார். அதுக்கு சில சான்றுகளை முன்வைக்கிறார். அஹ்லு சுன்னாக்கள் மத்தியில் குர்ஆன் தொடர்பில் கூட்டல் குறைத்தல் தொடர்பாக பலர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இப்னு தைமியா அவர்களே ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சான்றை நான் இங்கே வந்து நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். இந்த சான்று வந்து மஜ்முஅத்துர் ரசாயில் வல் மசாயில் என்று சொல்லக்கூடிய நூலில் இப்னு தைமியா அவர்கள் சொல்வதை நான் இங்கே என்ன செய்கிறேன், உங்களுக்கு பதிவிடுகிறேன். அவருடைய கருத்துப்படி அல் காலி ஷரீஹ் என்கிற ஒரு தாபியை தொடர்பாக அவர் சொல்கிறார். அல் காலி ஷரீஹ் இப்னு ஹாரித் இப்னு கைஸ் இப்னு ஜஹம் அல் கிந்தி என்கிறது அவருடைய முழு பெயர். ஆனால் இங்கே அதில் சுருக்கமாக சொல்றாரு அல் காலி ஷரீஹ் என்று சொல்பவர். அதே நேரம் இவரை பற்றி சொல்கின்ற போது இந்த இடத்தில் அவர் சொல்கிறார், இத்தஃபகத் அலும் அலா அன்ன ஷரீஹன் இமாமுன் மினல் அஇம்மா, அதாவது அஹ்லு சுன்னா மத்தியிலே, அஹ்லு சுன்னாக்கள் மத்தியிலே ஒரு இமாமாக கருத அவர் இருந்தார் என்பதில் ஒட்டுமொத்த உம்மத்தும் என்ன செய்து இஜ்மா கருத்தை கொள்ளுது, கருத்தொருமைப்பாட்டை கொள்ளுதுங்கிற ஒரு பதியையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் அதில் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், இந்த அல் காலி ஷரீஹ் என்பவர் பல் அஜிப்து என்கிற அந்த திருக்குர்ஆன் வசனத்தின் ஒரு அம்சத்தை அவர் மறுக்கக்கூடியவராக இருந்தார் என்கின்ற ஒரு விடயத்தை இங்கே சொல்றதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கலாம். அதே மாதிரி அவர் மற்றும் ஒரு இடத்துல சொல்கிறார், வகதாலிக்க பவுலுல் உலமா அன்கர ஹுரூஃப மினல் குர்ஆன். அதே மாதிரி சில அறிஞர்கள் அல் குர்ஆன்ல சில எழுத்துக்களை மறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு வாசகத்தையும் அவர் சொல்றதை நாங்கள் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதாவது அஹ்லு சுன்னா அறிஞர்கள் தான் இந்த கருத்துல இருந்தாங்கன்னு சொல்லி தான் இப்னு தைமியா அவர்கள் சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல இன்னும் சிலர்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒகலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா இய்யாங்கிற வசனத்தை என்ன செஞ்சாங்க, மறுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதுக்கு பதிலாக அவங்க வஸ்ஸா ரப்புக்க என்று சொல்லி அவர்கள் ஓதுனதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பௌதுவுக்கான ஹதஃப் அல் மவுதத்தைன், அதாவது சூரா குல் அவுது பிரபில் ஃபலக், அதே மாதிரி குல் அவுது ரப்பின் அசைங்கிற சூறாவை துண்டித்த நிலையில் தங்களுடைய குர்ஆனை வைத்துக் கொண்டிருந்ததாகவும் என்ன செய்து சிலர்கள் இருந்ததாக அவர் என்ன செய்கிறார், ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கிறார். அதே மாதிரி வாஹரு யக்துபு சூரத்தல் குனூத், சூரத்துல் குனூத் என்று சொல்லி சூரா இருந்ததாகவும் அதை அவங்களோட அந்த குர்ஆன்லயோ அல்லது ஒரு இடத்துல அவங்க எழுதுபவர்களாக இருந்ததான ஒரு பதியையும் அவர் சொல்றதை நாங்கள் என்ன செய்யணும் பார்க்கிறோம். இங்கே இப்னு தைமியா அவர்கள் சொல்ல வருவது இப்படி சிலர்கள்லாம் இருந்தாங்க என்பது ஷியாவா சுன்னிகளா? அவர் சொல்வது சுன்னிகளை தான் சொல்றாங்க. அவுலு சுன்னாக்களில் தான் இந்த மாதிரியான நபர்கள் இருந்ததாக அவர் என்ன செய்யறாரு, ஒப்புக்கொள்றதை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். என்றாலும் அவுலு சுன்னாக்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்கிறது, இந்த ஷரியத்துக்கு முரணான ஒரு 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 முடிவை எடுக்கின்ற போது அது அவர்களுடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் நிகழ்ந்ததாகவும், அது சரியாக இருந்தால் அதற்கு இரண்டு நன்மைகள், தவறாக இருந்தால் ஒரு நன்மைகள் என்று சொல்லி அந்த தவறை சரி காண்பதும் அவங்களை இஸ்லாத்தின் வட்டத்துக்கிலிருந்து வெளியாக்காமல் விடுவதும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கு. இதையே ஷியாக்களிடத்தில் கண்டால் அது சரியா பிழையா என்கிறதல்ல, தங்களுடைய கருத்துக்கு மாற்றமாக இருந்தாலே போதும், அது அவங்களுடைய இஜ்திஹாத்தின் அடிப்படையில் அமைந்ததா இல்லையா என்ற இதெல்லாம் கிடையாது. உடனே அது தவறு, அது மார்க்கத்தை விட்டு வெளியாக்கி விடுவது போன்று அவர்கள் காபிர்கள் என்று பேசக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இது அவுலு சுன்னாக்கள் செஞ்சால் அவங்கள மோமினாக முஸ்லீமாக பார்க்கக்கூடிய ஒரு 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 விதியை அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது மிகப்பெரிய துரோகம். இது உண்மையிலே வந்து ஷியாக்கள் விடயத்தில் இந்த அவுலு சுன்னாக்கள் சிலர் இந்த மாதிரியான ஒரு ஒரு போக்கை கையாளுவது ஒரு நீதமான ஒரு நிலைப்பாட்டிலே இல்லை என்பதை நான் இங்கே என்ன செய்கிறேன் சொல்லிக்கொள்கிறேன். உண்மையிலே இங்கே நான் சொன்னது மிக சுருக்கமாக மூன்று விடயத்தை சொல்லியிருக்கிறேன். அவுலு சுன்னாக்கள்கிட்ட நீங்கள் ரிவாயத் இருக்குன்னு சொன்னால் அது ஷியாக்கள்கிட்ட ரிவாயத்து இருக்குது, ரிவாயத்துக்களை நான் தேவைப்பட்ட உங்களுக்கு இங்கே போடுறேன். அதே மாதிரி ஷியா அறிஞர்கள்ட்ட அப்படி நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் சுன்னி அறிஞர்கள்ட்ட நம்பிக்கை இருப்பதான, அதாவது இப்னு தைமியாவை ஏற்றுக்கொள்கிற அவரே பதிவு செய்கிற கருத்துக்களை நான் இங்கே நினைச்சிருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். ஷியாக்கள்கிட்ட கிதாப் இருக்கி, ஃபசுல் கிதாப் இருக்குன்னு சொன்னால் அல் ஃபுர்கானிங்கிற கிதாப் வந்து அவுலு சுன்னாட்ட இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு இந்த விடயங்களில் தெளிவு நீங்கள் தந்ததன் பிறகு அடுத்ததாக நாங்கள் எங்களோட கலந்துரையாடலை தொடரலாம்.